மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ்குடி மக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். வாழ்வில் எனது முதல் குருவும் திருச்சி தேசிய கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியருமான காலஞ்சென்ற எமது தந்தை முனைவர் கணேசன் அவர்களின் தெய்வ திருவடி பணிந்து துவங்குகிறேன். இன்னைக்கு ஆன்மீக தகவலாக ஒரு சின்ன விஷயத்தை பார்ப்போம். வாலீச்சரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலாப்பூரில் ஒரு சிவஸ்தலம் இருக்குது. வாலீச்சரம்னா வாலியே வந்து அங்கே பூஜை பண்ண ஒரு கோயில். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் கபாலீச்சரம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இறைவன் சிவபெருமான் கபாலத்தை கையில் ஏந்தி பிச்சை எடுத்து அன்னபூர்ணி காசியிலேருந்து வந்து அவருக்கு உணவிட்ட இடம் அது கபாலீச்சரம்னு சொல்கிறோம். அங்கேயே வெள்ளீச்சரம் அப்படின்னு சொல்லி அந்த மயிலாப்பூர் இந்த கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அருகிலேயே இருக்குது அந்த குளத்தை ஒட்டி. அதை போல் வாலீச்சரம் அப்படிங்கிறதும் மயிலாப்பூர்லேயே இருக்குது. வாலி வழிபட்ட சிவத்தலம், சரிங்களா? அந்த வாலீச்சரம் அப்படிங்கிறது எதுக்கு? நமக்கு வாழ்க்கையில் பலவிதமான கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத எதிரிகள்லாம் இருப்பாங்க. அந்த எதிரிகளெல்லாம் வெற்றி கொள்வதற்கு இந்த வாலீச்சர சிவபெருமான் உதவி புரிவார் நமக்கு. அங்கே வாலீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்துடன் பெரியநாயகி உடனாய சிவபெருமான் காட்சி தராரு. இங்கே வந்து கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமானை நாம் வழிபட்டு அங்கே வாலி சிவபெருமானை பூஜித்து அவர் வந்து எதிரிகளை ஜெயம் கொள்வதற்காக இறைவனிடம் வேண்டி இந்த மாதிரி பூஜை செஞ்சு அவருக்கு என்ன பலன் கிடைச்சதுன்னா, தனது எதிரியின் முன் நிற்கும் பொழுது அந்த எதிரியோட பலத்தில் பாதி பலத்தை வாலி பெற்றுக்கொள்வாராம். அதுபோல் ஒரு வரம் இந்த வாலீச்சர சிவபெருமானால் கிடச்சிருக்கு. ஆக நாம் எல்லாரும் நமது எதிரிகளை ஜெயம் கொள்வதற்காக, வெற்றி கொள்வதற்காக, எதிரிகள்னால் கண்ணுக்கு தெரிஞ்சவங்க மட்டும் இல்லை, நாமளே நமக்கு மனசுக்குள்ளே பல தேவையற்ற சிந்தனைகளை விதைச்சிட்டு இருப்போம். அதுவும் நமக்கு எதிரி தான். அது நம்மளை பின்னோக்கி இழுத்துட்டு போகும். ஒரு நல்ல குடும்பத்தில் இருக்கார் ஒரு பையன், நல்லா படிச்சிருக்காரு, ஒரு க திருமணத்துக்கு பெண்ணு பார்க்குறாங்க, கல்யாணம் ஆகுது, குழந்தையும் பிறகுது, நல்லா வாழ்ந்துட்டுருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் கூடாத நட்பால் என்ன பண்ணுறாரு, ஒரு பல தவறான சேர்க்கையில் தேவையற்ற ஒரு பழக்கங்களை கற்றுக்கொள்கிறார். நீங்களாம் பலர் வந்து மதுவுக்கு மயங்கி அவங்க வந்து தன்னோட வாழ்க்கையை சீரழிச்சுக்கிறாங்க. இது போல் ஒரு அதுவும் நமக்கு எதிரி தான். அதையும் நம்மக்கிட்டேருந்து நாம் புறந்தள்ளணும் இல்லைங்களா? அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி கொள்ள முடியும்.
எதற்கு இந்த தேவையில்லாத பழக்கங்கள்லாம் நம்மையே மயக்கி நம்ம வந்து ஒரு ஸ்திரமில்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அந்த கெட்ட வஸ்துக்கள் பின்னாடி நாம் செல்வதை தவிர்க்கணும். அப்படி நம் வாழ்க்கையை சீரும் சிறப்புக்குமாக அமைத்து கொள்வதற்கு அது நம்ம எதிரி, நம்மளோட எதிரி தானே அது. தேவையற்ற பழக்கமும் நமக்கு எதிரி தான். அதையும் நாம் புறந்தள்வதற்கு, நம்மள்ட்டேருந்து விலக்கி வைக்கிறதுக்கு இந்த வாலீஸ்வரம் அப்படிங்கிற அந்த சிவத்தலம் நமக்கு உதவியாக இருக்கும். வாலி எப்படி அந்த பூஜை பண்ணி சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணி பலம் பெற்றாரோ அதுபோல் நாமும் நமக்கு தேவையான உடல் ஆரோக்கியமான, அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கும் பலம் வேணும் இல்லைங்களா? மற்றவங்களை அடிக்கிறதுக்கு எதிர்க்கிறதுக்கு தான் இல்லை, நாமே நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையோடு இருந்தால் தான் நல்ல ஒரு சிந்தனையோடு சிந்திச்சு எந்த ஒரு செயலையும் செயலாற்ற முடியும். அது ஒரு வெற்றியை தரும், ஒரு முழு வடிவம் பெறும். அதனால் நாம் அந்த வாலீச்சர சிவபெருமானை போய் தரிசித்து அங்கே கருவறைக்குள்ள அது நம்மால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நெய் தீபம் போட்டு அந்த இறைவனை வழிபட்டு வர நமது எதிரிகள் பயம் அப்படிங்கிறது நம்மகிட்டேருந்து விலகும். அது வாழ்க்கையில் நமக்கு நல்ல விஷயங்களையே தரும். இது போல் நாம் மேலும் பல நல்ல பலன்களையும் தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்று பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் நாள், வசந்த ருது. இன்றைக்கி ஷஷ்டி திதி. முருகனை வழிபடுறதுக்கு உகந்த நாளாக சொல்லலாம். இன்றைக்கி புனர்பூச நட்சத்திரம் மதியம் இரண்டு ஐம்பது வரைக்கும் இருக்குது. அதன் பின் பூச நட்சத்திரம். யோகம் சூலம் யோகம், கௌளவ கரணம். இன்னைக்கு சமநோக்கு நாள். சூலம் கிழக்கே. அதற்கு பரிகாரமாக தயிர் உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை இனி நாம் பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ரெண்டில் குரு பகவான் இருக்கார். அதனால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் இப்போ கொஞ்சம் நிறைய வேலை செஞ்சுருப்பீங்க வீட்டில், அலுவலகத்தில், அல்லது ஒரு தொழில் இடத்துல, வியாபார இடத்துல, ஒரு வ விவசாய நிலமாக இருந்தால் கூட வச்சுக்கோங்களேன், நிறைய பணி செஞ்சுருப்பீங்க. அந்த பணியெல்லாம் நிறைவு பெற்று அப்படியே நிம்மதியாக ஓய்வெடுத்து உட்காந்துருப்பீங்க. சாந்தமாக பாடா எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், இதற்கு பலன் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு உட்காந்துருப்பீங்க. ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு உட்காந்துருப்பீங்க. அந்த நாளாக இந்த நாளை சொல்லலாம். வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகளோடு இருந்திருப்பீங்க இது நாள் வரைக்கும். அந்த எதிர்பார்ப்புகளுக்கு ஏதோ ஒரு தக்க ஒரு எதிர்வினை ஒன்று வரணும் இல்லையா நமக்கு? அதுலேருந்து ஏதாவது கிடைக்கணும். நம்ம எதுனா எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை செய்கிறோம், ஒவ்வொரு நிலத்தை உழறோம் அப்படின்னா உழுத அந்த நிலத்தில் பயிரிட்டிருப்போம், ஒரு சில தானியங்களை பயிரிட்டிருப்போம். அது விளைச்சல் தந்தால் தான் நமக்கு பலன். இல்லைன்னா அதனால் பலனா அந்த வேலைக்கு ஏதாவது பயன் இருக்கா? இல்லை. அதனால் அதுபோல் நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அந்த நாளாக இதை சொல்லலாம். நல்ல பொறுமையோடு இருந்து சாந்தமாக அமைதியாக எல்லா உங்களோட அலுவலையும் அன்றாட பணிகளையும் செய்யுங்க. கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்கள் குடும்பத்தாரெலாம் உங்களை மரியாதையே இல்லாமல் நடத்தியிருப்பாங்க. ஒரு மகளாகவோ இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், மனைவியாக இருந்தால் கூட அது வருது பார் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ உங்கள் பேரில் ஒரு பயபக்தி, பயம்னு சொல்லுவாங்க இல்லையா, பா சம்பாதிக்கிறார்ப்பா, அவர்னால நமக்கு ஆதாயம் இருக்குது, அவர் இல்லைன்னா நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி எண்ணம் வரும். அது உங்கள் மனைவிக்கும் வரும், உங்கள் நீ உங்களை பெற்றவங்களுக்கும் இருக்கும். பார் நம்ம பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நம்மளை காப்பாற்றுறான் அப்படின்னு எண்ணம் இருக்கும். இது போல் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உங்களோட குடும்பத்தாரிடமும் உற்றார் உறவினர்கள் மத்தியிலையும் சுற்றத்திலையும் சுற்ற சுற்றத்தாரிடமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறாரு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்கார். குரு பகவான் ராசியில் இருக்கும்பொழுது ராசி புனிதத்துவம் அடைகிறது. ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடங்கள் பார்வை பலம் பெறுகிறது. அதனால் உங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மை தான். கன்னியை பார்க்குறாரு, அதே போல் விருச்சிகத்தையும் பார்க்குறாரு. அதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் அடைகிறது, உங்களோட கலத்தரஸ்தானமும் பலம் அடைகிறது. இப்போ திருமணத்திற்காக முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக கைகூடி வரும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் இளம் வயது பதின்ம வயது பருவத்தினருக்கெல்லாம் விரைவில் ஒரு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக சொல்லலாம். ஜென்மகுரு இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கியம், உடலில் வந்து கொஞ்சம் அயராது உழைப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கால நேரம் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அந்த நேரம் அந்த நிலை இப்போ ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இருந்துக்கிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க. இந்த உழைப்புக்கேற்ற ஒரு பலனை நீங்கள் வெகு விரைவில் வெகு கூடிய சீக்கிரம் அதற்கான அறுவடையை செய்ய போகிறீங்க. நீங்கள் எப்போதுமே ஒரு பிரதிபலன் பார்த்து ஒரு வேலையை செய்ய மாட்டீங்க. நம்ம இந்த வேலையை செய்யணும், அதை சிறப்பாக செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசியாதிபதி இல்லையா, அவர் எப்போதுமே தன்னோட கடமையை சரிவர ஆற்றுபவர். அவர் அசுரர்களுக்கெல்லாம் குரு. என்ன செஞ்சார்? அமிர்த சஞ்சீவினிங்கிற அந்த மூலிகையை அவங்களுக்கு கொடுத்து செத்து போனவங்களெல்லாம் உயிர்ப்பிச்சவர் அந்த சுக்கிர பகவான். அதனால் சுக்கிர பகவானுக்கு ஆதிபத்தியமாய் விளங்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதரை தரிசித்த உங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மையான பலன் நடக்கும். அதே போல் அந்த கர்ணநாதன் யாருன்னு பார்த்து அவரையும் இயக்கிறது உங்களுக்கு நல்லதை செய்யும். அதனால் என்னைக்கு உங்களுக்கு அமோகமாக இருக்குது, நல்ல நாளாக இருக்குது, மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் ஒரு பெரிய அளவில் லாபகரமான நாளாக இந்த நாளை சொல்லலாம் ரிஷபராசி நேயர்கள் எல்லோருக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு பெரிய அளவில் புகழ் அதெல்லாம் சேரக்கூடிய நாளாக இன்றைக்கி சொல்லலாம். உங்களுக்கு கீர்த்தி மேன்மை அதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம். நீங்கள் ரொம்ப நாள் வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்குலாம் இப்போ வேலை கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறாரு. என்னதான் குரு பன்னெண்டாம் இடமாக கூடிய விரயஸ்தானத்தில் இருந்தாலும் குரு வந்து விரயஸ்தானத்துக்கு வந்தால் என்ன ஆகும்? சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். சுப செலவு எப்போ செய்ய முடியும்? கையில் பைசா இருந்தால் தானேங்க காசு செலவு பண்ண முடியும். இல்லாமையே கையில் காசே இல்லாமல் செலவு பண்ணு செலவு பண்ண எங்கேருந்து பண்ணு? அதனால் குரு பகவான் கொடுப்பார், கொடுத்து அதை பறிப்பார், அதை சுப செலவாக செய்ய வைப்பார். இந்த நாள் உங்களுக்கு புகழ் அதிக அளவில் கிடைக்கும். கீர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பேரும் புகழும் கிடைக்கும். நீங்கள் என்ன வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மகளிராக இருந்தாலும் சரி, வெளி இடத்துல பணிபுரியக்கூடிய ஆண் பெண்களாக இருந்தாலும் சரி, கல்வி பயிலும் மாணவ மாணவியராக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே ஒரு சின்ன அளவுலையாவது ஒரு பெயர், நல்ல நற்பெயர் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி சொல்லலாம். ஏன்னா ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கார். சந்திரன் ராசியில் இருக்கும்பொழுது என்ன ஆகும்? கொஞ்சம் உடல் அசௌகரியம் மட்டும்தான் இருக்குமே ஒழிஞ்சு மற்றபடி செய்யக்கூடிய செய் அதாவது செய்த செயல்களுக்கான நல்ல பலன் இன்றைக்கி கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பேரும் புகழும் கண்டிப்பாக இந்த நாள் கிடைக்கும். தைரியமாக செயல்படுங்க. உங்கள் ராசியோட ராசி ராசியாதிபதி நீச்சமாயிருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். ஆனாலும் குரு பகவானோட பார்வை பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மை செஞ்சிட்ருக்கு. அதனால் தைரியமும் தன்னம்பிக்கையும் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த நாள் அருமையான நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனி, அதுக்காக மனசை போட்டு குழப்பிட்டே உட்காந்துருக்காதீங்க. உங்களுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்கார். அதனால் பொருள் வரவு பொருள் சேர்க்கை அதிகம் உண்டு. இருந்தாலும் பன்னெண்டில் சந்திரன் மறைஞ்சிருக்கார். அதனால் கொஞ்சம் கையிலேருந்து காசு கொஞ்சம் செலவாகும். இப்போ அதை வந்து சுப செலவாக வச்சுக்கோங்க. குழந்தைங்க படிப்புக்காக, அதுபோல் இல்லை தனது பெற்றோர் மாமனார் மாமியார் அவங்களோட உடல் நலக்குறை அது மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு மருத்துவ செலவு இல்லாமல் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்தில் இருக்குது. அதனால் எதற்காகவும் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. கை மேலே காசை அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்க போகிறாரு குரு பகவான். பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சந்திரனுக்கு எப்போதுமே நல்லது தாங்க செய்வார். குரு பகவானுக்கு ரொம்ப நட்பு கிரகம் அப்படின்னா செவ்வாய் சந்திரன். அதனால் அவங்களுக்கு மேலும் மேலும் அள்ளி கொடுத்துட்டே இருப்பார் குரு பகவான். தைரியமாக இருங்க. இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமையும். நல்ல பலன்களை அமையப்பெறும்.
சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் பதினோராம் இடத்துல இருக்கார். ரொம்ப இன்றைக்கி நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது பல விதத்துலேயும் வெற்றியை தான் தரும் உங்களுக்கு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் அவங்க ராசி அதிபதி பலமாக இருந்து எல்லாம் பண்ணாலும் சில கிரகங்கள் மறைஞ்சிருக்கிறது பெரிய நன்மையை தரும்னு சொல்ல முடியாது. அதே போல் சிம்மத்துக்கு எட்டில் செவ்வாய் ராகு, அது பெரிய அளவில் உங்களை பின்னோக்கி இழுத்துட்டு போயிட்டுருக்கு. இப்போ பெயர்ச்சியான குரு கூட பத்தாம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. பத்தில் குரு இருக்கும் பொழுது கொஞ்சம் உங்கள் பேருக்கான கலங்கங்கள், பேரெல்லாம் கெட்டுருமோ அப்படின்னு பயப்படுற அளவுக்கு இருக்கும். எப்போதுமே சிம்மராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சமாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்க. சூரிய பகவான் தான் அவங்க ராசி அதிபதி. அதனால் தன்னை வந்து ஒரு பெரிய நிலையிலேயே வச்சிட்ருப்பாங்க. யார் இருந்தாலும் நம்மளை மதிக்கணும், நமக்கு கீழே தான் எல்லாரும் அப்படின்னு. பணியிடத்துலேயே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க சிங்கம் மாதிரி அவங்க நடந்து வர்றதை பார்த்தாலே எல்லாம் பயப்படுவாங்க. அதுபோல் அவர்களோட தோரணையை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ பேர் கெட்டு போகும். வேலை பார்க்குற இடத்துல என்னமோ அந்தாலும் பெருசாக நினச்சோம் பாடுறா இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் பேர் கெடக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். அரசு வேலையை பார்ப்பவர்கள்லாம் மிகுந்த கவனத்தோடு செயல்படக்கூடிய ஆண்டு இந்த வருஷம் முழுவதுமே. ஏன்னா பல விதத்துலேயும் உங்களுக்கு களங்கம், பேருக்கு களங்கம் கற்பிக்கும் வழி வகையில் கிரகம் அமைஞ்சிருக்கு. அதனால் அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணுன்னா ஆலங்குடி போய் குரு பகவானை ஒரு முறையாவது தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. என்ன இருந்தாலும் பதவியில் ஒரு சின்ன அளவுக்கு மாற்றம் இருக்கும். நீங்கள் ஒரு டேபிளில் உட்காந்து வேலை பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூமுக்காவது உங்களை அனுப்புவாங்க, இல்லைன்னா வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக்கி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதை போல் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் நிச்சயமாக உண்டு. இன்றைக்கி உங்களுக்கு ஆதாயமான பலன்களே நடைபெற்று கொண்டிருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல சந்திரன், ஆனால் அஷ்டமத்தில் உங்கள் ராசி அதிபதி மறைஞ்சிருக்காரு. எதுக்கும் கவலைப்பட வேணாங்க. ஏன்னா குரு பகவான் அருமையாக இருக்கார். குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்துகிட்ருக்காரு. அதனால் மிகுந்த நற்பலன்களையே கொடுத்து உங்களை மேல் மேலும் தூக்கி உயர்த்தி ஒன்பதாம் இடத்துல இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மையை செஞ்சிட்டு இருப்பார். ஒன்பதில் குரு இருக்கும் பொழுது எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இழந்து போ நீங்கள் இழந்த பெரிய பொருளாக இருக்கட்டும், உங்கள் பெயர் புகழாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இப்போ மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக ஒன்பதாம் இடத்த குரு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நாளில் தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் செஞ்சு நீங்கள் உங்கள் பேரை நிலைநாட்டுவீங்க. ஒரு ஒரு வியாபாரமே செஞ்சிட்ருக்கீங்கனாலும் உங்கள் கடைக்கு நாலு பேர் தேடி வரக்கூடிய அளவுக்கு உங்களோட செயல் அங்கே சிறப்பாக இருக்கும். புது விதமான யுக்திகளை கையாண்டு உங்களது வியாபாரத்தை பெருக்குவதற்கான வழிகள் எல்லாம் நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நல் நற்செயலாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் ஒன்பதில் இருக்கும் பொழுதும் தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும் பொழுதும் செயல் வந்து மற்றவங்களை பார்த்து பார்த்து வியக்கிற அளவுக்கு இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள்லாம் வியக்கும் அளவுக்கு செய்வீங்க. உங்களோட எண்ணங்களும் மேன்மையாகவே இருக்கும். எல்லோரும் நல்லது பெறணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களை உயர்த்தி அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த நாள் நற்செயல்கள் செய்வீங்க, நல்ல பெயரையும் பெறுவீங்க. துளாராசி அன்பர்களே, ஒன்பதாம் இடத்து சந்திரன். இது நேற்று வரைக்கும் எட்டில் இருந்த சந்திரன் பாடா படுத்திருச்சுரா அப்படின்னு சொல்லுவீங்க. அஷ்டமத்து சந்திரன் வந்து சந்திராஷ்டமம் இல்லைங்களா? அதனால் உடல் உபாதை, இந்த யார்ட்டையாவது வாய் தகராறு இதெல்லாம் இருந்திருக்கும். இதெல்லாம் மாறி இன்றைக்கி ஒரு தீர்க்கமான தெளிவான முடிவெடுக்கக்கூடிய மனநிலை இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல அப்பா நிம்மதியாக இருக்கும். மேலதிகாரி உங்களை பாராட்டுவார். அது போல் நிலை நிலையெல்லாம் இன்றைக்கி நடக்கும். இவ்வளோ நாள் ம ரொம்ப ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு சின்ன பணியெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது வீடு கட்டணும், ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்லாம் முடிவு செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ நடக்கும். வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க. துளாராசி அன்பர்கள்லாம் ஏதோ ஒரு பெரிய அளவில் இல்லைனாலும் உங்கள் தகுதிக்கு ஏற்ற முறையில் ஒரு சின்ன ஒரு இடத்த வாங்கி அதில் உங்களுக்கு பிடித்த அளவு வகையில் வீடு கட்டுவீங்க. இல்லைன்னா ஒரு நிலத்தில் கொண்டு போய் முதலீடு செய்வீங்க. அதை போல் ஒரு காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு. ராகு பகவான் உங்களுக்கு நல்லதையே செஞ்சிட்ருக்காரு. அதுபோல் குரு பகவான் அஷ்டமத்தில் மறையிறாரு. அஷ்டமத்தில் மறைந்த குரு நிறைந்த பொருள் வரவையும் தனலாபத்தையும் உங்களுக்கு வழங்க போகிறாரு. மேன்மையான பலன்களை குரு பகவான் எப்பொழுதுமே உங்களுக்கு நல்குவார் அப்படிங்கிற நல்ல எதிர்பார்ப்போடு நீங்கள் காத்துட்ருக்கலாம். ஒன்பதாம் இடத்து சந்திரன் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மையை செய்யும். ஏன்னா ஒன்பதில் குரு சந்திரன் யார் வந்தாலுமே அந்த பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் பலம் பெறும். அதனால் இன்றைக்கி நீங்கள் ஒரு ஆடம்பர செலவெல்லாம் இன்றைக்கி செய்யலாம். அது செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு ச சட்டை வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா வாங்கிடுவீங்க. ஒரு செருப்பு ஒன்று வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிருந்தீங்கன்னா போய் டக்குன்னு பையனோட போவீங்க. அவனுக்குன்னு செருப்பு வாங்க போய் உங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துடுவீங்க. அதை போல் ஒரு நாள் இந்த நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மற்றவங்களோட போட்டி பொறாமையெல்லாம் தவிர்த்து எல்லாரோடையும் இணக்கமாக நடந்து கொண்டீங்கன்னா இந்த நாள் எப்பொழுதும் போல் நல்ல நாளாகவே அமையும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலையும் நல்ல நன்மை செய்யக்கூடிய விதத்தில் ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஆனாலும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம தினத்தில் வாயை திறந்து எதுவும் பேச வேண்டாம், பொறுமையை காக்கணும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் தேள் மாதிரி கொட்டக்கூடியவங்க அப்படின்னு. உங்கள் வார்த்தை வந்து பெரிய தவறான வார்த்தையாக இருக்காது. ஆனாலும் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சொல் வந்து மற்றவங்க மனதில் ஒரு முள்ளை குத்தின மாதிரி இருக்கும். அதனால் வார்த்தை பிரயோகம் வேண்டாம், மௌனமாக இருப்பதே நல்லது செய்யும். குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்கார். அதனால் பல திருமணமாகாத ஒரு விரக்தியில் இருக்கக்கூடிய அந்த ப பருவ வயதினர்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய காலமாக இருக்குது. இன்று சந்திராஷ்டமங்கிறதுனால பேச்சை தவிர்க்க வேண்டும்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழில் சந்திரன் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். அது ஒரு இந்த கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு மன திடம், மன உறுதியை கொடுத்துருப்பார். உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல பலன்களையும் செய்யக்கூடிய வகையில் கிரகங்கள்லாம் அமைஞ்சிருக்கும். உங்கள் ராசியாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். அது நிறைய சுப செலவெல்லாம் உங்களுக்கு செய்யும். நீங்கள் பெரிய அளவில் பொருள் ஈட்டுவீங்க. தனுர் ராசி அப்படின்னாலே தன்னோட சுய காலில் நின்று சம்பாதிக்கக்கூடியவங்க. ஏன்னா குரு பகவானோட ஆட்சி வீடு தனுசு. அதனால் யாரையும் போய் கையேந்தி நிற்க மாட்டாங்க. என்ன வில்லுலேருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி டக்கு டக்குன்னு பேசுவாங்க. அந்த பேச்சை நீங்கள் தவிர்க்கணும். சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துல போய் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளெல்லாம் தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு காரிய தடைன்னு இல்லாமல் மேலும் மேலும் நல்ல பலன்களே கொடுத்துட்ருக்கும் இந்த நாள். அதனால் தனுராசி அன்பர்கள்லாம் நிறைய நல்ல பலன்களை பெற போகிறீங்க. மகிழ்ச்சியான ஆனந்தமான உங்களுக்கு விருப்பங்கள் மனசில் இருக்கும். நீங்கள் ஏதாவது விருப்பங்கள் வச்சுருப்பீங்க. உங்கள் வீட்டம்மாட்ட சொல்ல முடியாமல் இருக்கும். அவங்க இது என்னடா இது இந்த மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்குமே. ஆனால் அதை அவங்க நீங்கள் எதிர்பாராத விதமாக இப்போ நடத்தி கொடுப்பாங்க. என்னென்னா இது நாள் வரைக்கும் பிள்ளைங்கள்லாம் அடிச்சுக்கிட்டே இருந்தவங்க திடீர்னு சரி நீலேருந்து அடிக்க வேண்டாம்னு முடிவெடுத்து அது உங்களுக்கு மன விருப்பம் நிறைவேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதுபோல் ஏதோ ஒரு விதத்தில் நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்கும். அதனால் தனுராசி அன்பர்களுக்கெல்லாம் நல்ல பல நல்ல மகிழ்ச்சி அளிக்கும் சம்பவங்கள் நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்துக்கு ஜென்ம சனி விலகி குடும்பத்தில் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அதனால் சனி பகவான் உங்கள் ராசிக்கு நல்லதே செய்வார். அவர் ஏன்னா ஆட்சி வீடு உங்களோட வீடு மற்றும் கும்ப வீடு அவரது ஆட்சி வீடு. என்னதான் இருந்தாலும் சந்திரன் நாலாம் ஆறாம் இடத்துல இருக்க சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்து சந்திரன் அப்படிங்கிறதுனால உடனடியாக ஒரு இக்கட்டில் மாட்டிக்க கூடாது, அதை மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் மேன்மை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஏன் அப்படின்னா குடும்பஸ்தானம் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளை நல்ல சொல்லாக மற்றவங்களை வெல்லும் சொல்லாக அதை மாற்றி கொடுப்பார். அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். பெரிய பொருள் வரவெல்லாம் எதிர்பார்த்து காத்து இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் அந்த இனிய காலம் கனிந்து வருகிறது. அதனால் மகர ராசி அன்பர்களுக்கு மேன்மையான வாழ்க்கை அப்படின்னு ஒரு இறை நாட்டம் இருக்கும். இன்றைக்கி இறை பக்தி மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே அதிகமாக இருக்கும். எல்லா ராசிக்காரங்களை விட மகர கும்ப ராசிக்காரங்களுக்கு அதுவும் பொதுவாக சிவபக்தி அதிகமாக இருக்கும். அவங்க வந்து ஐயங்கார் நாமம் போடுறவங்களா இருந்தாலும் பெருமாளை வழிபடுறவங்களா இருந்தாலும் சிவபக்தி அவங்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும் மகர கும்ப ராசிக்காரங்களுக்கு. ஏன் அப்படின்னா சனியோட ஆட்சி வீடு. சனி பகவான் சிவபெருமானுக்கு ரொம்ப வேண்டிய ஒரு கிரகம். சிவனு சிவன் மீது பற்று கொண்டவரும் ஆவார் சனி பகவான். திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் ஸ்தலத்தில் இருந்து அருள்பாலித்து உலக மக்கள் எல்லோரும் நல்லது பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் அங்கேருந்து நம்மளெல்லாம் கண்டித்து தண்டித்து நமக்கு நல்லதை எதுன்னு காட்டுறார். ஒரு ஸ்கூலில் போனோன்னா பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் என்ன பண்ணுவாங்க, அடித்து திருத்துவாங்க. ஒரு சரியில்லாத பிள்ளைங்களை என்ன பண்ணுவாங்க, அடித்து திருத்துவாங்க. அதே போல் பள்ளி க கல்லூரிக்கு போகிறாங்க, அங்கே வாத்தியார் சொல்லி திருத்துவார். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்மளை யார் திருத்துறது? நம்மளை அடித்து கண்டித்து திருத்தக்கூடிய ஒரே கிரகம் சனி கிரகம் தான். அவர் அந்த சிவபெருமானுக்கு பாத்திரமான கிரகம். அதனால் உங்களுக்கு சிவபக்தி இயல்பாகவே இருக்கும். சிவ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், நல்ல மேன்மையான பலன்களே கிடைக்கும். கும்பராசி என்பர்களே, வாழ்க்கையில் நல்ல பலன்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க. உங்கள் இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள்லாம் நிவர்த்தியாகி, தடைன்னே சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியிலே இருந்து ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் நடந்துருச்சு. நடந்ததுக்கு மேலேயும் கொஞ்சம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது பேராசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் படலாம். ஏன்னா இப்போ அந்த மாதிரி ஒரு காலத்தில் நீங்கள் இருக்கீங்க. நாலாம் இடத்து குரு அப்படிங்கிறதுனால எதையும் செஞ்சு கொடுப்பார் உங்களுக்கு. நாலாம் இடத்து குரு உங்களுக்கு முடியாததெல்லாம் சாதனையாக்கி கொடு, சாதனை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் எளிதாக அந்த சாதனையை செய்ய வைப்பார். நீங்கள் ஒரு உங்கள் மேலதிகாரிக்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னா புது ஒரு ஒரு விற்பனை பிரிவில் இருக்கிறவங்களாம் புதுசாக ஆர்டர்லாம் எடுத்து பேர் பெறுவீங்க. ஒரு பு புது முயற்சிகள்லாம் மேற்கொள்ளக்கூடிய கும்பராசி அன்பர்கள்லாம் வீடு கட்டுறது அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக நடக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு விஸ்தீரணம், பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கொண்டு வருவீங்க. குடும்பம் ஒரு வளர்ச்சி பாதையில் நிச்சயமாக செல்லும். இந்த நாள் உங்களுக்கு மங்களகரமான நாளாக இருக்குது. மங்களகரம்னா எப்படி சொல்லுவோம்? ஒரு கடைக்கால் போடுறது, ஒரு வீடு கட்டுறதுக்கு வீடு கட்டுறதுக்கு முன்பணம் கொடுக்கறது, இல்லை ஒரு வீடு வாங்கிடுறது, அட்வான்ஸ் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அது போல் பல நல்ல காரியங்கள்லாம் செய்வீங்க. இந்த நாளில் மங்களமான நாளாக இந்த நாள் இருக்கும். மீனராசி அன்பர்களே, நாலாம் இடத்து சந்திரன் உங்களுக்கு பல விதத்திலையும் மன ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்திகிட்டு இருப்பார். என்னதான் இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி ரிஷபத்தில் இருக்கார். அதனால் ஒரு சுவர், இயற்கை சுவர் இன்னொரு இயற்கை சுவரோடு சேர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். மக வாழ்க்கையில் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்துலையும் சந்தோஷத்தை கொடுக்க விதத்துலையும் வாழ்க்கை அமைந்திருக்கும். இந்த நாள் வந்து பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது நடந்துடும். போல் வியாபாரத்தில் நீங்கள் புதுசாக ஒரு முயற்சி செஞ்சீங்கனாலும் அது நல்லபடியாக ஈடேறும். இதுபோல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு மன இறுக்கம்லாம் போய் எல்லாரும் சந்தோஷமான வாழ்க்கையை இப்போ வாழ்ந்துட்டுருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடெலாம் தீர்ந்து குழந்தைகளோட ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். இதனால் வரைக்கும் அவங்களோட ஆரோக்கியத்துக்காக சிறு சிறு தொகை செலவு பண்ணிகிட்டே வந்திருப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் இப்போ ஒரு நிம்மதியான பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை சொல்லலாம். சுபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சுபமஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உங்களாலான ஒரு அர்ச்சனையோ ஒரு நீதிமோ ஏற்றிட்டு வந்தீங்கன்னா பல விதத்துலேயும் மங்களம் நடைபெறும் நாளாக இந்த நாள் அமையும். பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை இன்று நாம் பார்த்தோம். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச. நன்றி, வணக்கம்.